பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்ட காயத்ரி இன்று எப்படியும் அலுவலகத்திற்கு தாமதமாக செல்லப் போவதை உணர்ந்து மனம் சங்கடப்பட்டு கொண்டிருந்தாள். அவளின் முதலாளி மிகவும் கண்டிப்பானவன். இளம் வயதுதான் அவனுக்கு. எல்லோருக்கும் முன்னதாக தான் வந்து நேரம் தவறாமையை நிரூபித்து விடுவான். அலுவலக நேரத்தை தாண்டி வருபவர்களை உடனடியாகவே வீட்டிற்கு அனுப்பி விடுவான். சரியான காரணத்தை கூறினாலும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அதனால் அவனின் கண்டிப்பான குணத்திற்கு பயந்து நேரத்துக்கே எல்லோரும் வேலைக்கு வந்து விடுவார்கள். தான் போக எப்படியும் நேரமாகிவிடும் என்று எண்ணினாலும் போகாவிட்டால் ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் போய்விடும். அதனால் வீட்டு நிலைமை சிக்கலுக்கு உள்ளாகிவிடும். அதனால் போய் பார்ப்போம் என்று காயத்ரியின் உள்மனது சொல்ல புறப்பட்டு வந்திருந்தாள். அண்ணா, பஸ் எடுங்க, வேலைக்கு நேரமாகுது. இருமா, இன்னும் ஆட்கள் சேரணும், கொஞ்சம் பொறு, புறப்படலாம். ஐயோ அண்ணா, போற வழியில ஆட்கள் ஏறுவாங்க, காலையில் வேலைக்கு போற ஜனங்கள் இருப்பாங்க. தனது அவசரம் தெரியாமல் பொறுமையை சோதிக்கும் ஓட்டுநரை திட்டிய காயத்ரிக்கு உதவியாக பயணிகள் சிலரும் சத்தம் போட வேறு வழியின்றி பேருந்தை எடுத்தார் ஓட்டுநர். போ போ, வேகமா போ. மனதுக்குள் பேருந்தை போக சொல்லிக் கொண்டிருந்த காயத்ரி அடிக்கடி நேரத்தையும் பார்த்து கொண்டாள். காயத்ரியின் அம்மா எழுந்து நடக்க முடியாதவர். அவரை குளிப்பாட்டி உடைகளை மாற்றிவிட்டு சமைத்து வைத்து தானும் குளித்து புறப்பட்டதால் நேரம் அதிகமாக இருந்தது. ஒரு வழியாக பேருந்து அலுவலகத்தை சென்றடைந்த போது காயத்ரியின் நம்பிக்கையும் தகர்ந்திருந்தது. ஆம், அவள் 15 நிமிடங்கள் தாமதமாகி இருந்தாள். எப்படியும் முதலாளி உள்ளே விடமாட்டான். போய் அவனிடம் ஏச்சு வாங்கி அவமானப்பட்டு எல்லோரும் பாவமாக பார்க்க வெளியேறுவதை விட இப்படியே அடுத்த பேருந்தில் போய்விடலாம் என்று எண்ணினாள் காயத்ரி. அம்மாவின் வைத்திய செலவுக்கே பெரும் பணம் சென்று கொண்டிருப்பதை எண்ணியவள் இன்று ஒரு நாள் மன்னிப்பான் என்று மனம் நம்பிக்கை கொள்ள பூனை போல் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்தபடி உள்ளே வந்தாள் காயத்ரி. மனம் டப் டப் என்று அடித்துக்கொள்ள தன்னை தயார்படுத்திக் கொண்டு வந்தாள் அவள். உள்ளே நுழைந்து வரவேற்பாளினியை பார்த்த காயத்ரி அவளின் புன்னகையால் அதிசயப்பட்டாள். ஏன் சிரிக்கிறாள்? அப்போ முதலாளி இல்லையோ என்று நினைத்தவாறே அவளை நோக்கிய போது அவளும் தலையாட்டினாள். நீ அதிர்ஷ்டக்காரிதான், பாஸ் இன்னும் வரல, ஓடு ஓடு, வேலையை தொடங்கு, அந்தாள் வந்தாலும். அவள் அவ்வாறு சொன்னதும் தான் பயத்தில் அடித்துக் கொண்டிருந்த காயத்ரியின் மனம் நிம்மதி அடைந்தது. பெருமூச்சு விட்டவாறே ஓடிச் சென்று தனது இருக்கையில் அமர்ந்து வேலையை தொடங்கினாள். அடுத்த ஒரு சில நிமிடங்களில் அவன் வந்திருந்தான். அப்போது ஓரக்கண்ணால் அவனை பார்த்த காயத்ரி, இவனுக்கு மனைவியாக போறவள் பாடு அவ்வளவுதான் என சொல்லி தனக்குள் சிரித்துக் கொண்டவள் அவன் அருகில் வரவும் வேலையில் கவனத்தை செலுத்தினாள். அவன் அவளை தாண்டி சென்ற போது, இன்றைக்கு லேட்டா வந்த இவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், எங்களை வீட்டுக்கு அனுப்பி விடுவார், அவருக்கு மட்டும் தண்டனை இல்லையோ என எண்ணிக்கொண்டாள். தனது அறைக்கு சென்ற அவன் சற்று நேரத்திலேயே திரும்பி வந்தான். யார் இன்றைக்கு லேட்டா வந்தது?
எல்லோர் முன்னிலையும் அவன் கேட்டபோது எல்லோர் வாய்களும் நீங்க தான் சார் என்று சொல்ல நினைத்து வாய்களை அடக்கி கொண்டன. இன்று கண்காணிப்பு கருவியை பார்க்க மாட்டான் என எண்ணியிருந்த காயத்ரிக்கு அவன் பார்த்துவிட்டு வந்துதான் கேள்வி கேட்கிறான் என்பது புரிந்தது. அவனாக பெயர் சொல்வதை விட தானே எழுந்து விடலாம் என காயத்ரி எண்ணும் போதே அவனே அதை சொல்லிவிட்டான். லேட்டா வந்தவங்க நீங்களாகவே வெளியில போயிடுங்க, என்ன பெயர் சொல்ல வைக்காதீங்க, இதற்கு மேல் இருப்பது சரியில்லை என கையை தூக்கியவாறே எழுந்த காயத்ரிக்கு கோபமும் சேர்ந்தே வந்தது. நான் தான் சார் லேட்டா வந்தேன், ஆனா நீங்களும் தானே லேட்டா வந்தீங்க, அப்ப நீங்களும் வெளியில தானே போகணும், எப்படி இவ்வளவு துணிவாக, அதுவும் சம்பளம் தரும் முதலாளியையே எதிர்த்து பேசிவிட்டாளே என்று எல்லோரும் ஆச்சரியத்துடன் பயத்துடனும் காயத்ரியை பார்க்க அவளின் முகமோ கோபத்தில் சிவந்திருந்தது. அவளின் கோபத்தை எதிர்பாராத அவனும் ஒரு நிமிடம் அதிர்ந்து போய் நின்றான். தொடர்ந்து அவள் பேசத் தொடங்கிய போது அமைதியாக நின்றான். என்ன சார், உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? இது என்ன கூத்து? உங்களுக்கு பணம் இருக்கு, எதையும் ஆட்களை வச்சு செய்வீங்க, ஆனா எங்களுக்கு அப்படியா? நாங்க தான் எல்லாம் செய்யணும். ஒரு 10 நிமிஷம் லேட்டா வந்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? இது ஒரு நிறுவனம், இதுல பெரிய கட்டுப்பாடுகள். உங்க வேலையும் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம், நான் போறேன் சொல்லிவிட்டு கழுத்தில் கிடந்த நிறுவன அடையாள அட்டையை கழற்றி அவனின் காலடியில் வீசிவிட்டு வெளியேறினாள் காயத்ரி. பேருந்தில் ஏறி இருந்தவளுக்கு தனக்கு எப்படி இவ்வளவு கோபம் வந்தது என்று அவளாலேயே நம்ப முடியவில்லை. அவனுக்கென்ன, நான் அடிமையா? மறுபடியும் தான் செய்தது சரியே என தனக்குத்தானே சமாதானமாய்க் கொண்டாள் காயத்ரி. வீட்டுக்குள் நுழைந்தவளுக்கு வீட்டில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருந்ததை கண்டாள். தாயை ஒரு வேலைக்காரி கவனித்துக் கொண்டிருந்தாள். ஆச்சரியப்பட்டவாறே தாயின் அருகில் போனவளை மகிழ்ச்சி பொங்க வரவேற்றாள் தாய். நீண்ட நாட்களுக்கு பின்னர் தாயின் முகத்தில் மகிழ்ச்சியை கண்ட காயத்ரியின் மனமும் நிறைவடைந்தது. யார் நீங்க? உங்களை யார் இங்க வர சொன்னது? அம்மா, யார் இவங்க? கேள்வி கேட்டபடியே தாயின் அருகே அமர நினைத்த வேளை வாசலில் ஒரு பெரிய வாகனம் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கியவர்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை இறக்கிக் கொண்டிருந்தார்கள். விழிகள் வியப்பில் ஆழ்த்த இங்கே என்ன நடக்கிறது என்று காயத்ரி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அடுத்த காரில் வந்திறங்கினான் அவன் என்கிற இவளின் முதலாளி. காயத்ரியை தாண்டி பொருட்கள் வீட்டின் உள்ளே சென்று கொண்டிருக்க அவனையும் அவர்களையும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் காயத்ரி. காலையில் காயத்ரி பேருந்தில் ஏறிய போது அவளை பார்த்துவிட்ட அவன் அவளின் தாமதத்திற்கான காரணத்தை அறிய அவளின் வீட்டிற்கு சென்றிருந்தான். அங்கே அவளின் தாயாரை சந்தித்து அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை அறிந்து கொண்டு அதை நிவர்த்தி செய்வதாக காயத்ரியின் தாய்க்கு வாக்கு கொடுத்து விட்டே அலுவலகத்துக்கு தாமதமாக வந்திருந்தான். தனது குடும்பத்துக்கு தேவையானவற்றை செய்த இவனை போய் கேவலமாக திட்டிவிட்டேனே என மன வருத்தமடைந்த காயத்ரி மன்னிப்பு கேட்பதற்காக அவனை நோக்கி ஓடிச் சென்றாள். அதன் பிறகு என்ன நடந்தது என்று அவளுக்கே தெரியவில்லை. அவனின் காலில் விழப்போனவள் அதற்கு மாறாக அவனை கட்டிக்கொண்டு அவனின் நெஞ்சினில் புதைந்து கண்ணீர் விட தொடங்கியிருந்தாள். அதனை அவனும் எதிர்பார்த்தான் போலும். அவளை ஆதரவாய் அணைத்துக் கொண்டான். அரசல் புரசலாக சில மாதங்களாக இவர்கள் இருவருக்கும் இடையில் நீடித்துக் கொண்டிருந்த பார்வை காதல் இன்று ஒரு முடிவுக்கு வந்திருந்தது. அதே நேரம் இவை யாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அவளின் தாயாரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பூக்க தொடங்கி இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. தங்கப்பன் என்ற குடியானவன் அயராது உழைத்து வந்தான். அதன் பயனாக வசதியாக வாழ்ந்து வந்தான். அவன் பல கோழிகளை வளர்த்து வந்தான். ஒரு நல்ல ஜாதி நாய் தவிர மற்றொரு பசுவும் வைத்திருந்தான். கோழிகள், நாய், பசு ஆகியவை நட்புடன் பழகி இவற்றிற்காக அமைக்கப்பட்டிருந்த கொட்டகையில் சேர்ந்து வாழ்ந்தன. இவைகளை தவிர ஒரு கழுதை சதா காலமும் அவ்வீட்டு வாயிலில் மேய்ந்த வண்ணம் இருந்தது. அந்த கழுதையை கண்டாலே இந்த பிராணிகளுக்கு வெறுப்பு. அதனை இழிவாக பேசி வெகுவாக அலட்சியப்படுத்தின. அன்று வானம் இருண்டு கருத்து மேகங்கள் சூழ்ந்து பலமாக மழை பெய்ய போவதை உணர்த்தின. அன்றும் அந்த கழுதை வழக்கம் போல மேய வந்தது. அதை கண்டதும் இந்த பிராணிகளுக்கு எரிச்சல் மூண்டது. ச்சே, உதவாக்கர கழுதை மேய வந்து விட்டது என்றன கோழிகள். நாமாவது அதிகாலையில் கூவி முதலாளியை எழுப்புகிறோம், முட்டைகள் இட்டு உதவுகிறோம். எந்த உபயோகமும் இல்லாத இந்த கழுதை வெக்கம் இல்லாமல் இங்கேயே மேய வருகிறது என்றன. நான் முதலாளிக்கு துணையாக எல்லா இடங்களுக்கும் செல்கிறேன். இரவு முழுவதும் விழித்து வீட்டை காவல் காக்கிறேன். இந்த சோம்பேறி கழுதைக்கு அந்த துப்பு உண்டா என்றது நாய். ஆமாம், நீ சொல்வது சரிதான் என்றது பசு. நான் முதலாளியின் குடும்பத்துக்கு ஆரோக்கியமான பால் கொடுக்கிறேன். எதற்கும் உதவாமல் இப்படி மேய்கிறதே இந்த கழுதை. இவற்றையெல்லாம் கேட்டு கழுதையின் மனம் நொந்தது. அதன் கண்களில் நீர் திரண்டது. அப்போது சிறிதாக தூறல் விழத் தொடங்கியது. சற்று நேரத்தில் பலமான மழை பெய்ய தொடங்கியது. வீட்டு பிராணிகள் எல்லாம் கொட்டகைக்குள் சென்று ஒதுங்கின. கழுதை மட்டும் மழையில் நனைந்தவாறு நின்றிருந்தது. நன்றாக நனையட்டும் என்று கருவின வீட்டு பிராணிகள். பளீரென மின்னல் வெட்டி இடி முழங்கி ஆவேசமாக மழை பெய்தது. அந்த வேகத்தை தாங்க முடியாத கொட்டகை சிதறி சின்ன பின்னமாகி விட்டது. ஒதுங்க இடமில்லாமல் வீட்டு பிராணிகள் இரவு முழுவதும் மழையில் தவித்தன. காலையில் மழை நின்றது. வெளியே வந்த தங்கப்பனும் அவன் மனைவியும் கொட்டகை இடிந்து கிடப்பதை கண்டனர். அடடா, கொட்டகை நாசமாகிவிட்டதே என்றாள் தங்கப்பனின் மனைவி. ஆமாம், உடனே சீர்படுத்த வேண்டும் என்றான் தங்கப்பன். இந்த முறை எந்த மழையையும் தாங்கும் சுவர் எழுப்பி வலுவான கொட்டகை அமையுங்கள் என்றாள் மனைவி. அது சரி, ஆனால் வயலுக்கு அந்த கோடியில் உள்ள கடையில்தான் வலுவான கொட்டகைக்கு வேண்டிய சாமான்கள் இருக்கின்றன. அவற்றை யார் சுமந்து வருவது என்று யோசனையுடன் தங்கப்பன் அங்கிருந்து அகன்றான். இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த வீட்டு பிராணிகள் யோசனையில் ஆழ்ந்தன. என்னால் எதையும் சுமக்க முடியாது என்றன கோழிகள். எனக்கும் பளுவை தூக்கி பழக்கமில்லை என்றது பசு.
என்னாலும் முடியாது என்றது நாய். இவை பேசிக் கொண்டிருக்கும் போது தங்கப்பன் அந்த கழுதையை தட்டி கொடுத்து அதற்கு தீனி கொடுத்தான். பின்னர் அதனை அன்புடன் தடவி தன்னுடன் வெளியே அழைத்து சென்றான். இதை பொறாமையுடன் பார்த்த வீட்டு பிராணிகள் விஷயம் புரியாமல் விழித்தன. ஒரு மணி நேரம் கழித்து, அடடா, இதென்ன, தன் முதுகில் கொட்டகைக்கு வேண்டிய சாமான்களை சுமந்து கொண்டு ராஜநடை நடந்து வந்தது கழுதை. இதை கண்ட வீட்டு பிராணிகள், நாம் இந்த கழுதையை இவ்வளவு அவமானப்படுத்தியும் முகம் கோணாமல் நமக்காக இவற்றை சுமந்து வருகிறதே என்று கூறி வெட்கப்பட்டு வருந்தின. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.